எதுக்காக மூடுறாங்கன்னே தெரியல, எதுக்காக இது மூட வைக்கிறாங்கன்னு தெரியல. ஸ்டெர்லைட் ஆலை போல தொழிற்சாலைகள் நிறைய வரணும். இது மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய தொழிற்சாலை வரணும். அப்படின்னா தான் இந்தியா வல்லரசாகும், வளர்ச்சி அடையும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால தூ எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடியிலே நிறைய ஒரு இருபது லாரி வச்சுருந்தாங்க, பத்து லாரி வச்சுருந்தாங்க, அஞ்சு லாரி வச்சுருந்தாங்க, ரெண்டு லாரி வச்சுருந்தாங்க, எல்லாருமே வித்துட்டு போயிட்டாங்க.
பதினெட்டுல போராட்டத்தில் கலந்தவ தான். எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாம எல்லாரும் போறதுனால நானும் போனவ தான். ஸ்டெர்லைட் ஆலை எவ்வளவு நன்மை செஞ்சிருக்குது எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து ரொம்ப தூரத்துல இல்ல, ஸ்டெர்லைட் ஆலையிலேருந்து மூணு கிலோ பக்கத்துல தான் என் வீடு.
நமக்கு ஸ்டெர்லைட்லேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய சூழல் கெட்டு போய் இன்னைக்கு இறக்குமதி பண்ணுறோன்னா அது நமக்கு இழப்பு இல்லையா?
ஸ்டெர்லைட் ஆலை மூடினதுக்கு அப்புறம் தான் மாசு அதிகமா இருக்கே தவிர்த்து குறையவே இல்லை. மறைமுகமாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அந்த வாழ்வாதாரத்தை இழந்திருக்கும் ஸ்டெர்லைட்டை வச்சு. இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நீங்க கொடுப்பீங்களா?
ஒரு கப்பல் வந்து நின்றால் ஆயிரத்தி ஐநூறு லாரி தினசரி ஆறு நடை ஷண்டிங் அடிக்கும்.
ஈஸ்வரன், தமிழ்நாடு இந்தி வியாபார சங்க மாநில தலைவர். தூத்துக்குடியில் பெரிய நிறுவனங்கள் நிறைய மூடப்பட்டுள்ளது. இதில் ஸ்டெர்லைட் ஆலைங்கிறது அதை மூடப்பட்டுள்ளது. இப்போ இருநூத்தி ஐம்பது ரூபா இருந்த காப்பர், ஒரு கிலோ காப்பர் இருநூத்தி ஐம்பது ரூபா இருந்தது. இன்னைக்கு எண்ணூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ காப்பர் எண்ணூத்தி ஐம்பது ரூபா ஆயிட்டு. இதனால ஒட்டுமொத்தமும் இந்தியாவிலே பாதிக்கப்படுது. உலகத்தில் வந்து ரெண்டாவது இடத்துல இருந்த காப்பர் ஏற்றுமதி இன்னைக்கு நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவுடைய தொழில் வளர்ச்சி இப்படி பெரிய நிறுவனங்களால் மூடுவதனால் பாதிக்கப்படுது. இது வந்து கிட்டத்தட்ட ஸ்டெர்லைட்டோட வேலை வாய்ப்புகள் வந்து ஒரு லட்சம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தூத்துக்குடியில வந்து தொழில் வளர்ச்சி நிறைய குறைஞ்சிட்டு, லாரி தொழிலாளர்கள் நிறைய பேர் லாரியை வச்சுட்டு வித்துட்டு இப்ப கூலி தொழிலாளருக்கு போயிட்டு இருக்காங்க. இப்ப கூலி கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் லாரி வாங்கினவங்க கடனாளி ஆகி நிறைய பேர் ஒண்ணுமே இல்லாம வீடு வீடெல்லாம் வித்து கடன் அடைச்சிட்டு இப்ப சும்மா இருக்கிறாங்க. நிறைய பேர் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நீங்க ஆழ்வார துறைமுகத்துல பாத்தீங்கன்னா ஏற்றுமதி அதிகமா இருந்த ஏற்றுமதி வந்து இப்ப குறைஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் வந்து மக்கள் பொருளாதாரம் ரொம்ப நலிவடைஞ்சிட்டு இருக்கு.
ஆலைகளை வந்து திறக்கணும், ஆனால் ஆலைகளை பாதுகாக்கிறது அரசாங்க வேலை. அது சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது அரசாங்க வேலை. எதுக்காக மூடுறாங்கன்னே தெரியல, எதுக்காக இது மூட வைக்கிறாங்கன்னு தெரியல. பெரிய இயக்கங்கள் வந்து திறக்கிறதுக்கு வழி பண்ணணுமே தவிர மூடுறதுக்கு வழி பண்ணக்கூடாது.
தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகமாக வரணுமே தவிர தொழிற்சாலையை குறைக்கக்கூடாது. ஸ்டெர்லைட் ஆலை போல் தொழிற்சாலைகள் நிறைய வரணும். இது மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய தொழிற்சாலை வரணும். அப்படின்னா தான் இந்தியா வல்லரசாகும், வளர்ச்சி அடையும். இப்படி வளர்ச்சி அடைகிற மா இடத்துல நம்ம தொழிற்சாலையை மூடுங்க மூடுங்கன்னு போராட்டம் பண்ணால், எல்லாத்தையும் மூடுனா என்ன ஆகும்னு சொல்லி எல்லாரும் சிந்திக்கணும். ஏழை எளியவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருந்த தொழிற்சாலைகள்லாம் மூடப்பட்டிருக்கு. இன்னைக்கு பஞ்சாலை தொழிற்சாலை மூடப்பட்டிருக்கு, தொழிற்சாலைகள் நிறைய மூடப்பட்டிருக்கு. தூத்துக்குடியில் பெருநிறுவனங்கள் மூடப்படுது, நலிவடைஞ்சிட்டு வராங்க. மக்கள் வந்து செழிப்படையணும்னா, நல்ல வளர்மடையணும்னா நிறைய தொழிற்சாலைகள் வேணும். அதில் ஸ்டெர்லைட்டும் கண்டிப்பாக வேணும். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு லட்சம் பேர்னா என்னாச்சு? சாதாரணமாக ஒரு லட்சம் பேர்னா மறைமுகமாகவும் நேரடியாகவும் வேலை செய்யக்கூடிய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் லாரி தொழிற்சாலை சுத்தமாக முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி விலைவாசிகள் வந்து கூடிக்கிட்டே போகுது, பொருளாதாரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை சரி செய்யணும்னா பெருநிறுவனங்களான ஸ்டெர்லைட்டு போகிற பெருநிறுவனங்கள் மறுபடியும் திறந்து மீண்டும் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ செ ஸ்டெர்லைட்டே பெரிய ஆலைகள் மூடப்பட்டிருக்கு தூத்துக்குடியில். இதே மாதிரி லாரி அசோசியேஷன் சொல்லி நிறைய வச்சுருந்தவங்க பூரா அவங்கவுங்க இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அவங்களால தூ எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடியிலே நிறைய ஒரு இருபது லாரி வச்சுருந்தாங்க, பத்து லாரி வச்சுருந்தாங்க, அஞ்சு லாரி வச்சுருந்தாங்க, ரெண்டு லாரி வச்சுருந்தாங்க, எல்லாருமே விற்றுட்டு போயிட்டாங்க. லாரி தொழில் நடத்த முடியல அவங்களால, முடிச்சிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி ஸ்டெர்லைட் ஆலைகள் மாதிரி ஆலைகள் இருந்தால் இன்றைக்கி மறுபடி மறுபடி வளமடையுமே தவிர குறையாது. அது வந்து வளமடைகிறதுக்கு என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணுமே தவிர அதை மூடுறதுக்கு எந்த தொழிலும் எந்த சூழ்நிலையிலையும் யாரும் வழிவகுக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருந தூத்துக்குடியிலேருந்து வரேன். தூத்துக்குடியிலேருந்து நானும் பதினெட்டில் போராட்டத்தில் கலந்தவ தான். எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாமல் எல்லாரும் போகிறதுனால நானும் போனவ தான். அதுக்கப்புறம் தான் அதில் நானும் ஒரு ஆளாக இருந்து எனக்கும் பாதிக்கப்பட்டு நானும் பதினெட்டில் அடிபட்டு இருபதில் எனக்கு மாற்றுத்திறனாளி பட்டமும் கிடச்சிச்சு. அதனால் சில சில பேரால் எனக்கு கிடைச்ச பட்டம் இது. இது எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு அங்கே முதுகெலும்பு இல்லாமல், கை கால் உழைக்கிறவங்கள உழைக்க முடியாமல், தொழிலாளர்கள் தொழில் தொழில் வளம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாரும் ஒரு தடவை நீ ஏன் போன, உனக்கு கை ஒடிஞ்சிருக்கு, ஆனால் எங்களுக்கு தொழில் வளம் இல்லாமல் நாங்கள் நிறைய மூடப்பட்டு இருக்கு, அதனால தயவு செஞ்சு இது எதுக்கு போனோன்னு எல்லாரும் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திட்ட ஆரம்பிச்சு தான் தெரியுது அந்த ஆலை ஸ்டெர்லைட் ஆலை எவ்வளவு நன்மை செஞ்சிருக்குன்னு எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து ரொம்ப தூரத்துல இல்லை, ஸ்டெர்லைட் ஆலையிலேருந்து மூணு கிலோ பக்கத்துல தான் என் வீடு. இதுக்கு முன்னாடி நான் ஏழு வருஷமா நான் சென்னையிலையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், எல்லா பக்கமுமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எங்க தூத்துக்குடியிலையும் கனிமொழி அம்மாட்டில இருந்து கீதாஜீவன் எல்லாத்தையும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாத்தையும் வாங்கி சுத்தி இருக்கிற மக்கள்லாம் இப்போ நிறைய பேர் தொழில் இல்லாம எல்லாருமே ஒன்று கூடி வாங்க நம்ம எல்லாருமே கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா நான் தான் அதுல யாருமே எல்லா சட்ட சட்டப்படியும் எல்லா அரசுப்படியும் தான் நம்ம நடக்கணும். மறுபடியும் ஒவ்வொருத்தரும் இழக்கிறதுக்கு எங்களுக்கு தயார் இல்லை. அதுக்காக நான் வந்து இப்ப சென்னையில வந்து தயவு செஞ்சு ஒவ்வொரு சிலர்கள் சொல்ற மாதிரி நடத்தி சட்ட சட்டம் இல்லாம எதுவும் நடத்தி எந்த பெண்களோ எந்த ஆண்களோ எந்த ஒரு கை இழப்போ கால் இழப்போ இருக்கக்கூடாது. ஏன்றா எது செய்தாலுமே அது ஸ்டெர்லைட் ஆலை செய்தது இருந்தால் வருது. அதனாலதான் நாங்க சட்டப்படியாகவே சென்னையில வந்து நான் ஒரு பெண் தூத்துக்குடியில இருந்து வந்து யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது எங்களுக்காக நான் ஒத்தையில நான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு அந்த திற அந்த ஆலை திறந்தால் தொழிலாளர்கள் இருந்து சிறு நிறுவனத்திலிருந்து எல்லாத்துக்குமே பயனடையும். ஒரு ஆட்டோ டிரைவர் முதற்கொண்டும் அதுல ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஆனா இப்ப அவருக்கு இருநூறு முந்நூறு பெட்ரோல் செலவுக்கு தாங்க ஆகுது. ஏன்னா ஒரு தொழிலை கொண்டு விட்டா அவருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், கொண்டாந்து விட்டா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்படி எல்லாரும் ரத்த கண்ணீர்ல வடிகிறாங்க. தயவு செஞ்சு எனக்கு நீங்க என்ன வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் கவலைப்படலை. ஏன்னா நான் முடங்கிதான் இருக்கேன். நான் ஒரு ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பாத்தியம் பண்ணவா. ஆனா இப்ப எல்லாரும் ஸ்டெர்லைட் ஆலை காசு கொடுத்தா நல்லா பேசணும்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு ஏன் நான் அந்த போராட்டத்துல போனேன், நீ எனக்கு என்ன காசா தந்தீங்க? உங்க கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க. காசுக்காக வரல, தொழில் தொழிலுக்காக நாங்க வந்திருக்கோம். இந்த பின்னாடி இருக்கிறவங்களுக்கு குடும்பம் இருக்கு, அவங்களும் எதுக்காக வந்திருக்காங்க? தொழிலாள முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்திருக்காங்க. தயவு செஞ்சு இந்த தொழில எல்லா தொழிலுமே திறக்கணும், திறந்து தொழில் வளம் நல்லா இருக்கணும். நம்ம சென்னையில இருந்து நாங்க சென்னைக்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா தூத்துக்குடியில நிறைய இடத்துல இந்த தொழிலாளர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நாங்க வந்திருக்கோம். தயவு செஞ்சு இத அரசு ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு இருபத்தஞ்சுல பதில் சொல்லுமாறு நாங்கள் தாய்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இருபத்தஞ்சுக்கு அப்புறம் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாது. இந்த தங்கத்துக்கு அடுத்து யாரும் இழப்ப ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு இதை கூறுகிறேன். இது மாதிரி நிறைய வருஷம் நிறைய வருஷத்துல நிறைய ஆலயங்கள் இருந்திருக்கு. அதுல ஒரு இதாவது ஒரு கண்ணை திறக்காத எங்களுக்கு அப்படிங்கறதுல நாங்க தூத்துக்குடி மக்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க வந்து அந்த சைடு இந்த சைடுலாம் கிடையாது. ஆலயத்துக்கு பக்கத்துல மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் மக்கள் தான் நிறைய பேர் இப்போ எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை வேணும்னு நிறைய பேர் புகார் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்னை தெரியாதவங்க கிடையாது, யாருனாலும் என்னை பார்த்துக்கலாம். நாங்க ஒளிஞ்சு பேசல, மறைவா பேசல, எதுவுமே பேசல. ஏன்னா எங்களை ஸ்டெர்லைட் ஆலை வேணும், தொழில் வளம் படித்த பெண்கள் படித்த ஆண்கள் நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. அது திறந்தா நிறைய குடும்பங்கள் நிறைய குடும்பங்கள் வாழும். அதுக்காக நான் உறுதி வந்து எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு துணிச்சலோடு வந்து வந்திருக்கேன். நான் பாதிக்கப்படாத என்ன கம்மியிலங்க பாதிக்கப்படாம இருந்துச்சு, எல்லாத்துலயும் இருக்குங்க. அதெல்லாம் தெளிவுபடுத்துங்க, அரசு வந்து தெளிவுபடுத்தணும்.
இங்கு வந்திருப்பவர்கள் அனைவரும் சோசியலிசவாதிகள், டாக்டர் ராமமனோகர் லோகியாவின் பின்னணியில் வந்தவர்கள். இவர்கள் யாரும் தொழிலாளர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. தொழிலாளியை மூடும்போது பஞ்சாலைக்காகவும் கே ஆர் நல்லசிவம் கோயம்புத்தூரில் குரல் கொடுத்தார். நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம், கே ஆர் நல்லசிவத்தின் அடிவரடிகள் நாங்கள். அதனால் எந்த ஆலையை மூடுவதற்கு நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம். இப்போ ஸ்டெர்லைட் ஆலையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்றால் அதற்கு கமிட்டி போடு, கமிட்டி போட்டு அந்த ப்ரோசன் கான்செப்ட் பார். நான் சிம்பிளாக முடிச்சுக்கிறேங்க. இங்கேருந்து ஏற்றுமதி ஆச்சு, ஏற்றுமதி ஆனது இன்னைக்கு இரவு இறக்குமதி ஆகுதுன்னா என்ன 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 ஏன்னா நீங்கள் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் அதெல்லாம் படித்த இளைஞர்கள். கா நமக்கு கா நமக்கு ஸ்டெர்லைட்லேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய சூழல் கெட்டு போய் இன்னைக்கு இறக்குமதி பண்ணுறோன்னா அது நமக்கு இழப்பு இல்லையா? நீங்கள் எல்லாம் இளைஞர்கள், நீங்கள் இந்த கருத்தை ஒவ்வொரு இடமும் கொண்டு போக வேண்டும். நமக்கு பொருளாதார சீரழிவு இல்லையா? இது இதை சீர் ஸ்டெர்லைட்டால் சீரழிவு இருக்குன்னா அது உண்டான பரிசீலனையை கமிட்டி போட்டு கமிட்டி முடிவை இந்திரா காலத்திலிருந்து கமிஷன் போட்ட மாதிரி இல்லாமல் நேர்மையாக ஒரு கமிஷன் அமைத்து அதில் பாதிப்புகள் இருக்குமானால் பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு யார் பாதிக்கிறதுங்க? பட்டினி இந்த மூட்டை அவனுக்கு யார் கொடுக்க நிவாரணம் கொடு. பாதிக்கப்பட்டு அவன் யாரால் பாதிக்கப்பட்டான் என்று நீங்கள் கண்டுபிடித்து அது யார் கடமை? அரசாங்கத்தோட கடமை இல்லையா? இதை கேட்பது யார்? உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். மாற்று கருத்துக்களை வரவேற்பதே லோகியாவின் சித்தாந்தவாதிகள். நான் அனைவரும் திருப்பி சொல்கிறேன், நாங்கள் அனைவரும் டாக்டர் ராமனோகர் லோகியாவின் சித்தாந்தவாதிகள். நன்றி, நன்றி, நன்றி.
ஸ்டெர்லைட் தூத்துக்குடியில இருந்து வரேன். ஸ்டெர்லைட் ஆதரவு கூட்டமைப்புல இருக்கிறேன். ஸ்டெர்லைட் ஆலையானது மூடப்படுவதற்கு முன்பு தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு, மூடியதுக்கு அப்புறம் தூத்துக்குடி எப்படி இருக்குன்னு நீங்க தூத்துக்குடியே வந்து பாத்தீங்கன்னா மூடினதுக்கு அப்புறம் வேலை வாய்ப்பெல்லாம் மக்கள் இழந்து நிறைய ரவுடிசம் உருவாயிருக்குது. அதுக்கப்புறம் போதை, இந்த மாதிரி இளைஞர்கள் இந்த பாதையில போய்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு ஸ்டெர்லைட் ஆலைய மூடினது எல்லாம் சொல்றீங்க. பத்திரிகை ரிப்போர்ட் இந்த இந்த சிஸ்டர் கூட இப்ப கேட்டாங்க, ஸ்டெர்லைட் ஆலை மாசு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸ்டெர்லைட் ஆலைக்கும் மாசுக்கும் அதே மாதிரி கேன்சருக்கும் எவ்வித சம்பந்தமே இல்லை. ஸ்டெர்லைட் ஆலை மூடினதுக்கு அப்புறம் தான் மாசு அதிகமா இருக்கே தவிர்த்து குறையவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் அதிக போக்குவரத்து, குறுகிய நிலப்பரப்பு, போக்குவரத்து, லாரிகள், இந்த மாதிரி கட்டட வேலைகளால தான் மாசுக்கு காரணமே. பொய்யான கருத்துக்களை கூறி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகள் மக்கள் மத்தியில பொய் பிரச்சாரத்தை பண்ணி அந்த ஸ்டெர்லைட் ஆலை மூட வச்சுட்டாங்க. ஸ்டெர்லைட்டை மூடின பத்தாயிரம் குடும்பங்கள் வேலை பார்த்துச்சு. நேரடியாக மறைமுகமாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அந்த வாழ்வாதாரத்தை இழந்திருக்கும் ஸ்டெர்லைட்டை வச்சு. இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நீங்க கொடுப்பீங்களா? ஸ்டெர்லைட் ஆலை தானே மூடி இருக்குது. யார்கிட்ட போய் மனு கொடுத்தாலும் அங்க இருக்கிற கனிமொழி அம்மாட்ட, கீதா காட்ட, யார்கிட்ட போய் மனு கொடுத்தாலும் கார் கம்பெனி வருதுங்காங்க. கார் கம்பெனில ஸ்டெர்லைட் ஆலையில வேலை பார்த்தவங்களுக்கு வேலை போட்டு கொடுப்பீங்களா சொல்லுங்க? எல்லா ஆலையும் தான் திறக்கணும். ஒரு ஆளை வந்தாப்புல ஒரு ஆளையும் மூடணுமா? ஸ்டெர்லைட்டும் எங்களுக்கு தேவை இருக்கு. உங்களுக்கு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிட்டு சொல்றீங்க. கோர்ட்டு எப்படி தீர்ப்பு சொல்லியிருக்கு? ரெண்டு பக்கமும் அலசு ஆராய்ஞ்சா தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க? கிடையவே கிடையாது. எந்த பக்கமுமே கருத்து கணிப்பும் கேட்கவே இல்லை, கோர்ட்ல வாதாட்டமே இல்லை, டக்குன்னு மூடிட்டீங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு ரெண்டு பக்கமும் கருத்து கணிப்பு கேட்கணும். ரெண்டாவது, ஒரு ஆலையை மூடுறதுக்கு முன்னுக்க ஏதாவது குறைகள் இருந்தா ஆலையில வந்து நிபுணர் குழுவை வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது குறைகள் இருந்தா அதுக்கு உண்டானதை மறுசீரமைப்பு பண்ணுங்கன்னு சொல்லிதான் எந்த ஆலையுமே திறக்கத்தான் செய்யணுமே ஒழிஞ்சு மூடுறது மிகப்பெரிய குற்றம். ரெண்டாவது, அந்த வேலை பார்த்தவங்களுக்கு வேலை போட்டு கொடுங்க. கார் கம்பெனி வந்துட்டு அது வந்துட்டு என்னென்னமோ கம்பெனிகள் வந்தாலுமே அதுல வேலை பார்த்தவங்க வயசு வந்து முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆயிட்டு இனிமே புதுசா வர்ற கம்பெனில வேலை போட்டு தருவாங்களா? நாங்க எத்தனை வருஷமா அந்த கம்பெனில வேலை பார்க்கோம். கார் கம்பெனில எனக்கு எனக்கு ஒரு ஆளுக்கு வேலை வாங்கி தாருங்க பார்ப்போம். அப்ப அந்த மூணு நாள் எத்தனை பேர் வேலை இழந்திருக்கோம். தயவு செஞ்சு மறுசீராய்வு பண்ணணும். ரெண்டாவது, ஒரு கமிட்டி அமைச்சு ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஒரு கருத்து கணிப்பு வைங்க. எதிர்ப்பு ஆதரவாளர்கள் நேரடியாக வச்சு எத்தனை பேர் இருக்கும்னு கருத்து கணிப்பு வைங்க. அவங்களும் குறைகளை சொல்லிட்டு நாங்களும் நிறைகளை சொல்றோம், எங்களோட குறைகளையும் சொல்றோம். அதிகம் வந்து ஸ்டெர்லைட் ஆலை வேணும்னு தான் தூத்துக்குள்ள குரல் ஒலிக்குது, வேண்டான்னு ஒலிக்கவே இல்லை.
அக்கா, புற்றுநோய், அதனால புற்றுநோய் வருதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணி மூணுனதும் நீங்க உங்க மக்கள் தான் நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க.
டைம் ஆமா,
இங்கேயே வந்து பல போராட்டங்கள். அன்னைக்கெல்லாம் நீங்க அமைதியா தானே இருந்தீங்க? அன்னைக்கு
அன்னைக்கு எங்க எங்களுக்கு பேசவே விடலையே. அவங்க வந்து மக் பேச விடலைன்னா அது வந்து உண்மையிலேயே மக்கள் அதிகாரங்கிற ஒரு அமைப்பு.
உங்களை யார் பேச விடல?
அவங்க எல்லாம் வந்து மக்களை வந்து எப்படி தெரியுமா, உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? பயப்படத்தான் செய்வீங்க. நானே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கடவுளை நான் பார்த்தேன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? உங்களுக்கு வேற வேலை இல்லைம்பீங்க. ஒரு பேயை பார்த்தேன்னு சொன்னா உடனே நம்பிடுவீங்க. பொய் வந்து சீக்கிரம் பரவிடும், உண்மை வந்து லேட்டா தான் ஆகும். மக்கள் அதுக்கப்புறம் தான் நாங்க விழிச்சுக்கிட்டோம். அவங்க சொன்ன குற்றச்சாட்டு இப்ப வந்து அவங்க சொன்னது கேன்சருக்கு வந்து எஸ்ஓ டூ தான் காரணம் சொன்னாங்க. எஸ்ஓ டூக்கும் இது கேன்சருக்கும் எஸ்ஓ டூக்கும் கேன்சருக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துட்டு, அப்ப எங்க கொண்டு வைக்கிறதுக்கு அவங்க பொய்யான பிரச்சாரம் தானே. கலெக்டர் கலெக்டருக்கு முன்னுக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனைக்கு முன்னுக்கே கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து ஸ்டெர்லைட் ஆலை கேன்சர் பரவலைன்னு ஒண்ணு வந்துட்டு குழு அமைச்சு தீர்மானம் வந்துட்டு அதை வந்து கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து மக்கள் மத்தியில கொண்டு போக லேட் ஆயிட்டு, அதுக்கு முன்னுக்கு எதிர்ப்பாளர்கள் வந்து அந்நிய நாட்டுக்கு கைகூலியா செயல்பட்டு இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி,
பதிமூணு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு மக்கள் அதிகாரம் தான் காரணம்னு சொல்ல வரீங்களா?
நம்ம எதிர்ப்பாளர்கள் தான் காரணம்.
மக்கள் அதிகாரம் பொறுப்பு பேர்ல.
மக்கள் அதிகாரம் எல்லாரும் சேர்ந்த அமைப்புகள் தான், எதிர்ப்பு கூட்டமைப்பு தான் காரணம். அந்த எதிர்ப்பாளர்கள் சொல்றீங்கல்ல, ஒருத்தருக்காவது ஒரு கீறல் விழுந்திருக்கா? ஒருத்தருமே அந்த முன்னுக்கு வரவே இல்லை. பொதுமக்கள் தான் போய் அப்பாவி மக்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டாங்க. எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை திறக்கணும், அதுல வேலை பார்த்தவங்களுக்கு வேலை இல்லாம இருக்கும்.
இப்போ நாங்கள் நாமக்கல் தாலுகா லாரி உரிமை சங்கத்தின் சார்பாகவும் பரமத்தி சங்கத்தின் சார்பாக வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க கோரி அதாவது ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து எங்கள் பகுதியிலிருந்து வந்திருக்கின்றோம். இதில் முழுக்க முழுக்க நாமக்கல் வந்து லாரி சார்ந்த பகுதி இது. இதில் ஸ்டெர்லைட் ஆலை நம்பி சுமார் இருபதாயிரம் குடும்பம் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலை நம்பிய வாகனங்களை இயக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து அரசு வந்து எப்பயுமே நேரடியான வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட தனியார் நிறுவனங்களை ஊக்குவித்து அவர்கள் மூலம் மக்களுக்கு நேரடியாக நம்ம வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும் ஒழிய இந்த மாதிரி ஆலைகளை மூடுவதை வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் வந்து இந்த ஆலையினால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பேர் வேலைவாய்ப்பை நாமக்கல் பகுதியிலும் சரி தூத்துக்குடி பகுதியிலும் பெற்றிருக்கிறார்கள். அதனால் இந்த ஆலையை உடனடியாக திறக்க கோரி எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் பரமத்தி லாரி உரிமை சங்கத்தின் சார்பாகவும் ஆதரவு தெரிவித்து இந்த ஸ்டெர்லைட் ஆலை உடனே திறக்க வேண்டும் என்று கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம். அருள், தலைவர், நாமக்கல் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கம்.
பல காரணங்களை சொல்லி குளச்சல் துறைமுகத்தை குளச்சலில் வரவிடாமல் தடுத்து விழுங்கத்துக்கு அனுப்பிவிட்டீர்கள். இதன் பிறகு ஸ்டெர்லைட் என்ற ஒரு ஆலை அருமையாக இயங்கிக் கொண்டிருந்தது. அதையும் தீய சக்திகள் சேர்ந்து இந்த தென் மாவட்ட வளர்ச்சியை தடுக்கும் விதமாக ஸ்டெர்லைட் ஆலையை மூடியுள்ளார்கள். இதுதான் உண்மை. ஏனென்றால் இன்று நீங்கள் அங்கு போய் விசாரியுங்கள், தூத்துக்குடி துறைமுகத்தில் வாரத்திற்கு ஒரு கப்பல் நாற்பதாயிரம் டன் கனிம வளங்களை ஏற்றி வரக்கூடிய கப்பல் தூத்துக்குடிக்கு வரத்து நின்று விட்டது ஸ்டெர்லைட் ஆலைக்கு. தூத்துக்குடியிலிருந்து வாரத்திற்கு ரெண்டு கப்பல் மணல் எக்ஸ்போர்ட் நின்று போய் இருக்கின்றது. இப்படி அந்த துறைமுகமும் நலிந்து கொண்டு வருகிறது. துறைமுகம் மட்டும் இல்ல, தூத்துக்குடியில் ஒரு டீ கடையில் போய் விசாரிங்கள், பத்து லிட்டர் பால் ஓடிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு நாலு லிட்டர் பால் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை நிலவரம். சோ தமிழ்நாடு அரசு தென் மாவட்ட வளர்ச்சிக்கு நல்ல ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற ஸ்டெர்லைட் ஆலை மற்றும் மணல், தாது மணல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இப்படியான ஆலைகளை ஊக்குவிக்க வேண்டும். அதன் மூலம் பல குடும்பங்கள், ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டேன், ஒரு கப்பல் வந்து நின்றால் ஆயிரத்தி ஐநூறு லாரி தினசரி ஆறு நடை ஷண்டிங் அடிக்கும். எத்தனை பேருக்கு தொழில் வருங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. நல்ல ஒரு வாய்ப்பு. ஒரு ஆட்டோ ரோட்ல ஓடும்போது புகையை கக்கிக்கிட்டு போகுதுங்கிறதுக்காக அந்த ஆட்டோவை கண்டம் பண்றது இல்லை, அந்த ஆட்டோவை ரிப்பேர் பார்த்து ஓட்டுவோம். அதே மாதிரி இந்த ஸ்டெர்லைட்டையும் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், பஞ்சாலை தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். வேலை காட்டை பிடிக்க கோரி ஆர்ப்பாட்டம். திறக்க வேண்டும், திறக்க வேண்டும், வேலை காலையை திறக்க வேண்டும், திறக்க வேண்டும், திறக்க வேண்டும், பஞ்சாலை கடை திறக்க வேண்டும், பஞ்சாலைகளை திறக்க வேண்டும்.